King of Glory International Ministries.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன். எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கிய எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கிய எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
நல்ல கரங்களை தட்டி இந்த காலை வேளையில என் எல்லோஹே உம்மை துதிப்பேன் ஆண்டவரே.
எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல.
விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுங்க. இந்த காலை வேளையில உங்களை தான் நம்பி வந்த ஆண்டவரே.
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன். எல் எலோஹே எல் எலோஹே எல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதல். நீங்கள் சுகமாயிருந்து ஆசீர்வாதமாயிருப்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், உங்களுக்காய் ஜெபிக்கின்றோம். இன்றைக்கும் இளைப்பாறுதலை குறித்ததான் செய்தி.
பாஸ்டர், எனக்கு இளைப்பாறுதல் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, நான் ஏன் வாழ்கிறேன் என்று மனவேதனையோடு வாழ்கிற ஜனங்கள் ஏராளம் உண்டு. உங்களுக்கு தேவன் இளைப்பாறுதலை தருவார். உங்களுக்கான தேவ வார்த்தை தயவாய் கேளுங்கள்.
சங்கீதம் தொன்னூற்றி ஐந்து வசனம் பத்து. நாற்பது வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் வழிவு போகிற வழுவி போகிற இருதயம் உள்ள ஜனம் என்று என்னுடைய வழியை என்னுடைய வழி அவர்கள் அறியாதவர்கள் என்று சொல்லி நான் என்ன செய்தேன்? நாற்பது வருஷமாய் அந்த ஜனங்களை அரோசித்து பார்த்தேன். என்னுடைய இளைப்பாறுதல் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டுட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, நாற்பது வருஷம் உன்னை நான் பார்த்தேன். அப்ப ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு வருஷமும் நம்மளை கவனிக்கிறார். என்ன, இந்த ஆலயத்துல உன்னை ரெண்டு வருஷமா பார்க்கிறேன். முதல்ல ஒரு அஞ்சு வருஷம் நல்லா இருந்த, இப்போ ரெண்டு வருஷமா இல்லாட்டா ஒரு வருஷமா நான் பார்க்கிறேன். ஆரம்பத்துல நீ சூப்பர், உன்னை உன்னை குறையே சொல்ல முடியாது. நீ ஆதியிலே ரொம்ப நல்லா இருந்த, இப்போ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டுட்ட, உன் பேர்ல எனக்கு குறை. ஆண்டு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டே இருக்கிறார். நீ ஆரம்பத்துல எப்படி இருந்த, இப்போ எப்படி இருக்கிற? நான் நாற்பது வருஷம் உன்னை பார்த்தேன், நீ வழுவி போகிற இருதயம் உள்ளவன். நான் மூணு வருஷமா பார்க்கிறேன், ரெண்டு வருஷமா இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிற, ரெண்டு வருஷமா உன்னை பார்க்கிறேன், நீ வழுவி வழுவி போகிற இருதயம் உள்ளவன். நாற்பது வருஷமாய் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு இருதயம் இருக்கு, அதை வைத்து தான் நம்முடைய இளைப்பாறுதல். வழுவி போகிற இருதயம் இருக்கா? ஒரு நாள் நல்லா இருக்கிற, அடுத்த நாள் வழுவி போயிடுறோம். வழுவினா ஒரு நிலைத்தன்மை அற்றவர்கள், உண்மை இல்லாத ஒரு இருதயம் உனக்கு இருக்கா? இல்லை அப்பப்போ சோர்ந்து போயிடுறியா? சில ஆட்கள் சொல்லவே வேணாம், எப்போ பார்த்தாலும் சோர்வு. என்ன, எப்போ பார்த்தாலும் சோர்வு. நாம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம சோர்ந்தோம்னா நமக்கு நாமளே தீமையை கொண்டு வருகிறோம். ஒரு காரியம் கெட்டு போனாலும் சரி, ஒரு காரியம் சரியா இல்லைனாலும் சரி, சோர்ந்துடக்கூடாது. இந்த இந்த பிள்ளைகள்லாம் நம்ம இந்த மியூசிக்கெல்லாம் வைக்கிறோம். சில பிள்ளைகள் நல்லா வாசிக்கும், சில பிள்ளைகள் நல்லா வாசிக்காது. சோர்ந்துடக்கூடாது. Go and try again and again, அவ்வளவுதான். நீ சோர்ந்துட்டேன்னா அதோட உன்னுடைய விஷயம் முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டவர் பார்க்கிறாரு, நீ ஆலயத்துக்கு உன்னை கொண்டு வந்த, நீ சோர்ந்துட்டியே, நீ ஆரம்பத்துல இருந்த மாதிரி இல்லையே. ஆரம்பத்துல என்ன உற்சாகம், எப்படி நீ என்னை ஆராதித்த, எப்படியெல்லாம் என்னை துதிச்ச, எப்படியெல்லாம் என் ஊழியத்தை நீ செய்த, இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிற, கோபப்படுற. இப்போ உனக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன வருது? கடவுள் மேலேயே கோபம். ஆண்டவரை பார்த்தாலே ஜம்மா பிடிக்கல, கோபம். ஏன்னா நம்ம கேட்டதை அவர் தரல. கேட்டதெல்லாம் தருவதற்காக நம்ம ஆண்டவரை தேடலை. ஆமென். அவர் கேட்கறதெல்லாம் செய்வதற்காக தான் நம்ம ஆண்டவரை தேடுறோம். அல்லேலூயா. அவர் என்ன சொல்றார் அதை செய்ய, நமக்கு தேவையானதெல்லாம் அவர் தருவார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பொறுமை இல்லை, நீ உனக்கு சகிப்பு தன்மை இல்லை. நான் நாற்பது வருஷமா பார்க்கிறேன், அஞ்சு வருஷமா பார்க்கிறேன், பத்து வருஷமா பார்க்கிறேன், உனக்குள்ள என்ன இம்ப்ரூவ்மெண்ட்? பாஸ்டர், இந்த சர்ச்சுக்கு நான் பத்து வருஷமா வர்றேன், பத்து வருஷமா பத்து வருஷம் ஆகலை இந்த இடம்.
சரி, மூணு வருஷமா வரேன். என்ன இம்ப்ரூவ்மெண்ட் உனக்குள்ள? சர்ச்சுக்காக என்ன பண்ற? ஆண்டவருக்காக என்ன பண்ற? அதனால தான் உனக்கு இளைப்பாறுதல் வரமாட்டிருக்கு. அப்படியே போராடிட்டே இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை ஒரு யுத்தமாவே இருக்கு. ஒவ்வொரு வாரமும் யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை உனக்கு. ஒவ்வொரு நாளும் எங்கேயோ ஒரு யுத்தம், குடும்பத்துல யுத்தம், வேலை ஸ்தலத்துல யுத்தம், ஏதாவது ஒரு பிரச்சனை, புருஷன் கூட யுத்தம், மனைவி குடும்பத்துல யுத்தம். ஏன் அப்படின்னா நீ ஆண்டவருக்கு ஏற்ற மாதிரி நீ மாறல. வருஷங்களாய் தேவன் உன்னை பார்க்கிறார், கண்காணிக்கிறார் வருஷமாய். அதான் சொல்றாருல்ல, மூணு வருஷம் ஆச்சு இன்னும் இந்த மரம் கனி கொடுக்கலையே. அப்போ உன்னுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் வரல, கனியுள்ள வாழ்க்கை வரல அப்படின்னா ஆண்டவரிடத்துல நீங்க போய் தேவ சமூகத்துல அவர் அவருடைய சத்தத்தை கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அந்த சந்ததியை அரோசித்தேன், அவர்கள் வழுவி போகிற இருதயம் உள்ள ஜனம் என்றும், என்னுடைய வழியை அறியாதவர்கள், என் சத்தத்தை கேட்காதவர்கள். இன்னைக்கு ஆண்டவருடைய தய சத்தத்தை தயவு செய்து கேளுங்க. தேவனை நல்லா ஆராதிங்க, நல்ல ஒரு தீர்மானம் எடுங்க. அப்பதான் யுத்தங்கள் ஒழியும், இளைப்பாறுதல் வரும். எவ்வளவு நாளைக்கு யுத்தம் பண்ண போறீங்க? எவ்வளவு நாளைக்கு ஒரே யுத்தத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க? ஒரு இளைப்பாறுதல் வேண்டாமா? ஒரு இளைப்பாறுதல் வேண்டாமா வாழ்க்கையில? ஆண்டவரை தேடினால் அதை கொடுப்பார். சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து வசனம் எட்டுல இருந்து பதினொன்னு திரும்ப வாசிக்கிறேன். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களேயானால் வனாந்திரத்தில் கோபம் மூட்டின பொழுதும் சோதனை நாளில் நடந்தது போதும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். யாருக்கு இளைப்பாறுதல் இல்லை? சத்தத்தை கேட்காதவர்களுக்கு, தேவனை கோபப்படுத்துகிறவர்களுக்கு, இருதயத்தை கடினப்படுத்துகிறவர்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஆமென். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஆண்டவர் பேசுறாரு. என்ன? இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால் வனாந்திரத்தில் கோபம் மூட்டினதை போல தேவனுக்கு கோபம் மூட்டாதீங்க. வார்த்தையில, செய்கையில, நம்முடைய ஜீவியத்துல ஆண்டவருக்கு கோபத்தை மூட்டாதீங்க. ஆண்டவரை உங்கள் இருதய கோபம் மூட்டாதிருங்க. உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. அவருடைய சத்தத்தை தயவு செய்து கேளுங்க. Praise the Lord. So ஆண்டவருடைய உங்களுடைய இருதயத்தை நீங்கள் கடினப்படுத்தினால் இளைப்பாறுதல் வராது. இஸ்ரவேல் ஜனங்க அப்படிதான் இருதயத்தை கடினப்படுத்தி கடினப்படுத்தி வாழ்ந்தாங்க. ஆண்டவருக்கே சோர்ந்து போய் சொல்றாரு, ஐயோ உங்க பிடரி எல்லாம் வெங்கலமா இரும்பா இருக்கு, உன் நரம்பெல்லாம் இரும்பா இருக்கு, உன் பிடரியை கடினப்படுத்தாதே. என்ன? ஸோ இன்றைக்கு எனக்கு ஏன் பாஸ்டர் என் வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்லை? ஒருவேளை அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நாம ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாமல் கடினமா இருக்கிறோமா?
நம்முடைய இருதயம் ஒரு கடினமான இருதயமா மாறிடுச்சா? ஜெபம் பண்ணாலும் அதை பத்தி கவலை இல்லை, பண்ணலனாலும் கவலை இல்லை, வேதம் வாசிக்கலனாலும் கவலை இல்லை, சபைக்கு வரலனாலும் கவலை இல்லை. ஒரு கடினம் கடினமான பாதையில போயிட்டு இருக்கிறோமா? தயவு செய்து நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு பிரியமாய் மாற்றுவோம். அல்லேலூயா. அப்ப இளைப்பாறுதல் வரும். இளைப்பாறுதல் ரொம்ப அவசியம். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையை கண்டார்கள். நாற்பது வருஷம் அந்த சந்ததி அரோசித்து அவர்கள் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்று என்னுடைய வழியை அறியாதல் என்று சொல்லி என்னுடைய இளைப்பாறுதல் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். ஆண்டவர் சிலரை பார்த்து சொல்றாரு, உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. எப்படி சொல்றாரா? கோபத்தில். கோபத்தில் சொல்ற, உனக்கு இளைப்பாறுதலே இல்லை, நீ கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டே நீ சம்பாதிச்சு கஷ்டப்பட்டே நீ வாழணும். ஏன்னா என் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி நீ நடக்கலை, உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், தான் நேசித்த ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கு சொன்னார். அதனால தான் சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனை. பாஸ்டர், வாழ்க்கையில ஒரு ஆறு மாசம் கூட நான் சமாதானமாய் சந்தோஷமாய் இருந்ததில்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி கஷ்டம், கல்யாணத்துக்கு பின்னாடி கஷ்டம், பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு கஷ்டம், எப்ப பார்த்தாலும் எனக்கு போராட்டம், போராட்டம் ஓயலை பாஸ்டர், போராட்டம் ஓயலை. அது வந்து ஒரு சாபம். அது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இளைப்பாறுதல் கிடையாது. அப்ப நாம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே என் பிதாக்களை போல நான் இருக்க மாட்டேன், உங்களை பரீட்சிக்க மாட்டேன், உங்களை கோபப்படுத்த மாட்டேன், ஆண்டவரே நான் வழுவி போகிற இருதயம் உள்ளவனா இருக்க மாட்டேன், உமக்கு கீழ்ப்படிவேன், உங்க சித்தத்தின்படி நான் நடப்பேன், எனக்கு இளைப்பாறுதல் தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கணும். ஆமென். ஜெபிக்காம இளைப்பாறுதல் வராது. அல்லேலூயா. சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போவார், வருவார். வந்து ஒரு வாரத்துலேயே ரெண்டு வாரத்துலேயே ஒய்ஃபு போவாங்க, வருவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை போகும், வரும். அதுக்கப்புறம் திரும்ப ஹஸ்பண்ட் போவார், வருவார். இளைப்பாறுதலே இருக்காது. இதெல்லாம் சாபம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலை செய்கிறாங்க, ஹஸ்பண்டுக்கு திடீர்னு வேலை போகும். சரி, அவருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு கிடைக்கிது, இல்லாட்டா அவருக்கே போயிட்டுருக்கும், ஹஸ்பண்டுக்கே வேலை போயிட்டுருக்கும். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு நிரந்தரமான வேலையே இருக்காது. சில நேரத்தில் மனைவிக்கு இல்லாட்டா ஏதாவது ஒரு நிம்மதி இருக்காது. ஏன்னா ஆண்டவருடைய இளைப்பாறுதலுடைய குடும்பத்தில் பிரவேசிக்கலை. Praise the Lord. அப்போ நாம தான் ஜெபித்து, ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த இளைப்பாறுதல் வரணும், இந்த இளைப்பாறுதலுக்காக தேவ சமூகத்தில் போய் நம்மளை செல்ஃப் எக்ஸாமின் பண்ணணும். நான் எதில் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் எதில் நான் சரியில்லை. ஆண்டவர் ரொம்ப ரொம்ப கவனமாய் நம்மளை பார்க்கிறார், நம்ம வாழ்க்கையை பார்க்கிறாரு. உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, உனக்கு நன்மையை கொடுக்கிறாரு. அந்த நன்மையான காலத்துல எப்படி ஆண்டவரை தேடுறோம், எப்படி உண்மையா இருக்கிறோம், எப்படி ஆராதிக்கிறோம், அதையெல்லாம் பார்க்கிறாரு. அதுக்கு அடுத்த நன்மைகள் ஆண்டவர் உனக்கு அடுத்த ஆசீர்வாதங்களை உனக்கு கொண்டு வரணும்னு நினைக்கும் பொழுது உன் லைஃப்பை செக் பண்றாரு. இந்த மூணு வருஷம் என் பிள்ளை எப்படி இருந்திருக்கிறாங்க, இந்த ரெண்டு வருஷம் என்னுடைய மகள், இந்த குடும்பம் ஆலயத்துக்கு ஆண்டவருடைய காரியத்துல எப்படி இருந்திருக்கிறாங்க. ஆண்டவரே நல்லா இருக்கு, ரிப்போர்ட் நல்லா இருக்கு, ஒரு சண்டே கூட மிஸ் பண்ணதில்லை, நல்லா ஆராதிக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறாங்க. அன்னைக்கு வியாதி தான், தலைவலி தான், ஆனாலும் சர்ச்சுக்கு வந்திருக்கு அந்த மக. அன்னைக்கு குடும்பத்துல பயங்கர ஒரு வியாதி, ப-, ப-, வியாதி படுக்கை தான், ஆனாலும் பிள்ளைகளை தூக்கிட்டு ஆலயத்துக்கு வந்தாங்க. இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார், கணக்கெடுக்கிறார் ஆண்டவர். நம்ம ஆண்டவரெல்லாம் சும்மா இல்லை. Praise the Lord. அன்னைக்கு சண்டே வந்திருக்கலாம், சின்ன குழப்பம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு, உடனே ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு போகாம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சரியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சரியாயிட்டு சர்ச்சுக்கே போகலை, அதுக்கப்புறம் ஷாப்பிங் போயிட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் பார்க்கிறார். இளைப்பாறுதல் வரணும் அப்படின்னா ஆண்டவர் எஸ் இந்த குடும்பத்துக்கு இளைப்பாறுதல் தான், அடுத்த ஐ-, ஐந்து ஆண்டு இளைப்பாறுதல், அடுத்த ஒரு வருஷம் இளைப்பாறுதல், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அப்படி ஆண்டவர் அலோ பண்றாருமா, உங்களுக்கு தெரியல. ஆண்டவர் அலோ பண்றார். ஐ, இல்ல வேண்டாம், இளைப்பாறுதல் வேண்டாம், கொஞ்சம் இப்பதான் ஜபிக்க வந்திருக்கிறாங்க, இந்த சைனீஸ் பிரேயர்ல இருந்து தான் கொஞ்சம் மனசு மாறி நான் ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி இன்னும் ஒரு மூணு மாசம் பார்க்கலாம் எப்படி இருக்கிறாங்க. அந்த மூணு மாசம் மணி சரியா இருந்தீங்கன்னா இளைப்பாறுதல் ஆரம்பிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கம்பெனி மேனேஜர் எப்படி தன்னுடைய ஒர்க்கர்ஸை, எப்படி தான் க-, தான் கூட இருக்கக்கூடிய அந்த வேலைக்காரர்களை கணக்கு பார்க்கிறார், அதே மாதிரி தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த சர்ச்சை இந்த பாஸ்டர் ஒழுங்கா ஊழியம் செய்தா, சரி ஊழியம் செய்தார், இன்னும் ஒரு பத்து ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்ப்போம். என்ன நல்லா வந்த ஆத்துமாக்களை நல்லா, அஹ், சத்தியத்தின்படி சொல்லி அவங்கள உருவாக்கி அவங்கள ஆண்டவருக்குள்ள நடத்துறாரு. ஓகே சரி இன்னும் ஒரு பத்து ஆத்துமாக்களை கொடுப்போம். சரி இது மாதிரி கொடுத்துட்டு வந்தோம், நல்லா தான் இருக்கிறான், மாறல, உண்மையா தான் இருக்கிறாங்க, அந்த பாஸ்டர் சாலமோன் நல்லா இருக்காரு, ஜோசப் நல்லா இருக்கிறாரு, சரி ஒரு ஆயிரம் பேரை கொடுப்போம். எல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. இருக்கீங்களா? ஸோ இளைப்பாறுதல் நமக்கு தேவை. ஏசாயா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, பின்பு நான் யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றார். ஆண்டவர் நமக்கு நல்ல செய்தி தரக்கூடிய மக்களை அனுப்புகிறார். Praise the Lord.
ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவர் போ சொல்றார். ஆண்டவர் சொல்றார், எனக்காக யார் போவா? ஜனங்களுக்கு வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்லை, ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, ஜனங்கள் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆண்டவர் மேல அன்பு இல்லை, தெய்வ பயம் இல்லை, எனக்காக யார் போவா அப்படின்னும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி ஜெபிக்கிற மனுஷன் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறான். அப்போ எப்பவுமே புரிந்து கொள்ளுங்க, ஒரு தேசத்துக்கு இளைப்பாறுதல் வரணும், ஒரு சபைக்கு இளைப்பாறுதல் வரணும்னா ஒரு ஊழியக்காரன் மூலமாய் தான் அது வரும். ஆமீன். இல்லாவிட்டால் சபையின் மூலமாய் வரும். இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களை எனக்காக ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி அனுப்புறார். ஆண்டவர் ஒரு செய்தியை கொடுக்கிறார். இந்த மாலை கூட்டத்துக்கு வருகிற ஜனங்களுக்கு இளைப்பாறுதலை நீ தரணும், இளைப்பாறுதல் அவர்களுக்கு வரணும், எனக்காக நீ பேசுவியான்னு சொல்லி ஆண்டவர் இந்த வசனங்களை எனக்கு கொடுத்து இந்த ஜனங்களுக்கு பேசு. அப்போ எனக்கு நல்லாவே புரியுது, இங்க இருக்கிற நிறைய பேருக்கு இளைப்பாறுதல் இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன இல்லை? இளைப்பாறுதல் இல்லை. ஏதோ ஒரு மனவேதனை, ஏதோ ஒரு மனசுல ஒரு சஞ்சலம், வாழ்க்கை சரியா போகல, வாழ்க்கையில காரியங்கள் நினைச்ச மாதிரி நடக்கல, ஒரு ஒரு அங்கலாய்ப்பு இருக்கு, ஒரு மனவேதனை இருக்கு, ஒரு தவிப்பு இருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதையெல்லாம் என் பிள்ளைகளை செய்ய சொல், என் ஆராதனைக்கு ஒழுங்கா வர சொல், என்னை ஒழுங்கா ஆராதிக்க சொல், என் சத்தத்துக்கு கீழ்ப்படிய சொல், நான் இவர்களுக்கு என்ன செய்வேன்? இளைப்பாறுதலை அனுப்புவேன். அல்லேலூயா. அதனாலதான் இந்த மாலை கூட்டத்துல உங்களுக்கு இந்த இளைப்பாறுதலை குறித்து ஆண்டவர் பேசுறார். நீங்க பாருங்க, நீங்க மட்டும் ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க ஆரம்பிச்சுன்னா பாருங்க, அடுத்த மூணு மாசத்துக்குள்ளெல்லாம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பிரச்சனை இருக்கு அங்கெல்லாம் சரியாயிடும். எப்படியே சரியாகுதுன்னு தெரியாது உங்களுக்கு. இப்போ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்க ஆண்டவரை ஆராதிங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, தானா இளைப்பாறுதல் வரும். அல்லேலூயா. அப்படி அமைதியாயிடும். யோனாவை தூக்கி கடல்ல போட்டேன், கடல் அமைதியாயிடுச்சு. ஹல்லேலூயா. அதை போல உன் குடும்ப, உன்னுடைய படகுல அந்த இளைப்பாறுதலை கெடுத்த அந்த சுவாபம், அந்த அசுத்தம், அந்த பாவத்தை தூக்கி வெளியில போட்டுடணும். ஹல்லேலூயா. உன்னிலிருந்து எடுத்து வெளியில போட்டுடணும். எபிரேயர் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆனபடியினால் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க. சொல்லுங்க, இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க. ச-, சத்தமா சொல்லுங்களேன். இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க. சொல்லுங்க. ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்கன்னு. நமக்கு வாக்குத்தத்தம் இருக்கு. ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன், நான் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன். இது வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்துல பிரவேசிப்பதற்கு நாம தேவ சமூகத்துல பயபக்தியாய் இருந்தா நிச்சயமாகவே இந்த இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கும்.
நம்ம அபாத்திரராய் மட்டும் போயிடக்கூடாது. ஆமீன். ஆண்டவர் நம்மளை பார்த்து, உனக்கு இளைப்பாறுதல் இல்லை போ, உனக்கு சிறையிருப்பு, உன்னை மீதியானவர் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உன்னை பெலிஸ்தியர் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உன்னை இந்த யாரு பாபிலோன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உன்னை சிறைப்பிடித்து கொண்டு போவாங்க, உனக்கு இருபது வருஷம் உனக்கு பாடு, பத்து வருஷம் உனக்கு பாடுன்னு சொல்லி ஆண்டவர் நம்மை ஒப்பு கொடுக்க விட்டுறக்கூடாது. நாம் ஆண்டவருடைய சமூகத்துல போராடணும். ஆண்டவரே எனக்கு இளைப்பாறுதல் வேணும், நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன், என்ன செய்தா ஐயா உங்களுக்கு இளைப்பாறுதல் வரும்? அதுல அதே எபிரேயர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமானாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசிக்க பிரவேசியாமற் போனபடியினால். இளைப்பாறுதல் கீழ்ப்படியிலனா இளைப்பாறுதல் வராது. ஆமென். தேவனுக்கு கீழ்ப்படினோம். சத்தமா சொல்லுங்க, கீழ்ப்படிவோம், கீழ்ப்படிவோம். நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சாலும் இளைப்பாறுதல் நதி போல உங்களுக்கு வந்துடும். எபிரேயர் மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது, ஆதலால் அவ்விசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த அற்புதங்களை செய்து வனாந்திரத்துல கொண்டு வந்தார் ஆண்டவர். உங்களுக்கு கானானை தருவேன்னு சொன்னாரு. இவங்க அவிசுவாசித்தாங்க. ஏனோக்கியர் இருக்கிறாங்க, எங்களால கானானை ஜெயிக்க முடியாது, நாங்க இந்த வனாந்திரத்திலேயே செத்து போவோம். அவிசுவாசமா இருந்தாங்க. அதனால் அவர்கள் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கல. எங்க உங்கள் பிள்ளைகள் தான் பிரவேசிப்பாங்க, நீங்க எல்லாம் இந்த வனாந்திரத்திலேயே மடிந்து விழுவீர்கள். அவிசுவாசம். தயவு செய்து விசுவாசிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் மாற்றுவார். இன்னைக்கு மாற்றுவார். ஆமென். நீங்க கீழ்ப்படிந்தால் போதும். ஆராதனையில வந்து நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஆராதித்து வசனத்தை வாசித்து நல்லதை செய்ய எனக்கு பலன் தாரும் ஜெபம் பண்ணா போதும். நல்லதை தான் செய்வீங்க. உனக்கு பிரியமானதை செய்ய எனக்கு பலன் தாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணா போதும். பிரியமானதை செய்ய தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். தானா இளைப்பாறுதல் வந்துடும், தானாய் வந்துடும். சில குடும்பங்கள் அப்படியே அந்த இளைப்பாறுதல் விலகி ஒரே போராட்டம் என்ன அப்படி நான் சில குடும்பங்கள் இங்க இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட போராட்டத்தை இன்னைக்கு ஆண்டதெல்லாம் மாத்தி இன்னைக்கு ஒரு இளைப்பாறுதல், என்ன ஒரு ஆசீர்வாதம். சில நேரத்துல பிள்ளைகள் மூலமா நம்முடைய இளைப்பாறுதல் கெடும். இன்னைக்கு ஆண்டவர் அந்த பிள்ளைகளை ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு ஆசீர்வாதம். என்ன சில நேரத்துல கணவன் மூலமா இளைப்பாறுதல் கெடும். கணவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும், இல்லாட்டா மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அவிசுவாசியாமல் விசுவாசியா இருந்தால் Jesus எனக்கு இளைப்பாறுதல் தருவார் என்கிற விசுவாசம் இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு இளைப்பாறுதல் வரும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியா எபிரேயர் நான்கு மூன்று, விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று அவர் கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். ஆண்டவர் கோபத்துல ஒருவேளை நீ இளைப்பாறுதல் உனக்கு இல்லைன்னு சொல்லி இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவருடைய கோபத்தினால, நம்முடைய பாவத்தினால, இல்லாவிட்டால் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் வாழாததுனால இன்றைக்கு நிலைமையில உங்க லைஃப்ல ஒரு இளைப்பாறுதல் இல்லாம இருந்தாலும் இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்து நீ கீழ்ப்படிந்து என் சத்தத்தை நீ கேட்பாயானால் நிச்சயமா இந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிப்போம். அல்லேலூயா. இளைப்பாறுதல் வேணும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், பிள்ளைகளுக்காக தவிக்கிறோம், குடும்பத்துக்காக எவ்வளவோ கண்ணீர் வடிக்கிறோம். நம்ம வாழ்க்கை கண்ணீராகவே இருக்கக்கூடாது. இளைப்பாறுதல் என்பது ஒரு சந்தோஷம், என்ன ஒரு அமைதி, ஒரு தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கு. சம்பளம் வாங்குறீங்க, தேவையெல்லாம் முடிஞ்சு ஐம்பது டாலர் மீதி ஆகிறது இளைப்பாறுதல். ஆமீன். ஒரு இளைப்பாறுதல். பிள்ளைகளுடைய படிப்பு நல்ல காலேஜில் இடம் கிடைக்குது, நல்ல அந்த அந்த படிக்கிறான், அவனும் நல்லா படிக்கிறான். இளைப்பாறுதல், என் பிள்ளை நல்லா வந்துடும், மனசுல ஒரு நம்பிக்கை, இளைப்பாறுதல். Praise the Lord. நமக்கு அந்த இளைப்பாறுதல் தேவை. அதற்காக தான் ஆலயத்துக்கு வர்றோம். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு இளைப்பாறுதலாக இருக்கும் பாருங்க, போய் பாருங்க. இன்னைக்கு நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு போய் பாருங்க, நல்ல செய்தியா வரும், ஆசீர்வாதமா வரும். ஆண்டவர் அடுத்த மூன்று நான்கு மாதங்களில் உங்க லைஃப்ல ஒரு டோட்டல் சேஞ்சை கொண்டு வரணும். ஆமென். விசுவாசத்தை ஜெபம் பண்ணுங்க. சில குடும்பங்கள்ல சண்டையா இருக்கும். மாமனார் மாமியார் இளைப்பாறுதலை கொண்டு வருவார். கணவன் புரிந்து கொள்ளாம இருக்கலாம், இளைப்பாறுதலை கொண்டு வருவார். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வேலை பிரச்சனை எல்லாவற்றையும் ஆண்டு இன்னைக்கு மாற்றப் போகிறார். அல்லேலூயா. நல்லா எழுந்து நின்று ஒரு பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம். உங்களுக்காக, உங்களுடைய இளைப்பாறுதலுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் இளைப்பாறுவதற்குரிய வாக்குத்தத்தங்களை வேதம் சொல்லியிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதல் தருகிற தெய்வம். அவருடைய சமூகம், அவருடைய ஆராதனை, ஜெபம், இதெல்லாம் இளைப்பாறுதலுக்காக தேவன் கொடுத்த உன்னதமான பொக்கிஷங்கள். இன்றைக்கு கண்ணீரோடு இருக்கிற நீங்கள் நாளை தினத்தில் இளைப்பாறுதலோடு கூட வாழ தேவன் அனுக்கிரகம் பண்ணுவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இளைப்பாறுதல் இல்லாமல் தவிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறேன். வேலை இல்லாமல், ஒரு வேலை இருந்தால் சம்பாத்தியம் இருக்கும், அந்த சம்பாத்தியத்தின் மூலமாய் குடும்பத்தில் ஒரு இறை ஒரு இளைப்பாறுதல் இருக்குமே ஆண்டவரே.
நல்ல படித்து நல்ல காலேஜில் நல்லபடியாய் படித்து முடிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடும். எத்தனையோ குழந்தைகள் படிக்க முடியாமல் போவதற்கு காரணம் வீட்டில் இருக்கக்கூடிய கொந்தளிப்புகள், வறுமை, பாவங்கள், சாபங்கள். ஆண்டவரே, மேன்மையாக இருக்க வேண்டிய அநேகருடைய வாழ்க்கை பாவத்தினாலே சாபத்தினாலே ஆண்டவரே பிழியப்பட்டு போய்விட்டதப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இளைப்பாறுதலுடைய விரோதி பாவம், சாபம். ஆண்டவரே, மதியீனம், அவசர முடிவு, ஆண்டவரே தகாத காரியங்களை செய்வது, தேவனுக்கு பிரியமில்லாததை செய்வது இளைப்பாறுதலை கெடுத்துவிடும், சமாதானத்தை கெடுத்துவிடும். அசுத்தமான நட்பு, அசுத்தமான பாவ சந்தோஷங்கள், பாவ பழக்கங்கள் குடும்பத்தினுடைய சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் அழிக்கும். இதை ஒவ்வொரு சகோதரனும் புரிந்து, ஒவ்வொரு சகோதரியும் புரிந்து இளைப்பாறுதலை ஆண்டவரே வீடுகளிலே கொண்டு வரட்டும். பிள்ளைகள் வந்தால் சமாதானமாக இருக்கணும். கணவன் வீட்டுக்குள் நுழைந்தால் சமாதானமாக இருக்கணும். மனைவி சமாதானமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதலை ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். Jesus வே, அந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டை ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் வையும். ஒவ்வொரு வாலிபர்களும் வாலிப பிள்ளைகளும் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும், மகிழ்ச்சியாய் மாறட்டும். குடும்பத்தினுடைய நம்பிக்கை அவர்கள், அந்த நம்பிக்கையின்படி அவர்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரட்டும் ராஜா. இந்த செய்தியை கேட்டு மனம் திரும்பி என் குடும்பத்தில் இளைப்பாறுதல் வேணும்னு சொல்லி ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும் தேவனுடைய சமாதானமும் இளைப்பாறுதலும் இறங்கும்படி ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நிச்சயம் உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.